ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னா நெல்லிக்காய் ஊறுகாய் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நானே எனக்கே மறந்து போச்சுங்க. ரொம்ப நாளாச்சு ஊறுகாய் போட்டு. இப்போ தான் ஊறுகாய் போடணும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கார்ட்ட நெல்லிக்காய் வாங்கிட்டு வர சொன்னேன். அந்த நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து ஒரு 4 நாள் ஆச்சு. 4 நாளாக வாடி போய் கிடந்துச்சு. இன்றைக்கி தான் என் வீட்டுக்காரர் வஞ்சிட்டாங்க, இந்த நெல்லிக்காய் வாங்கிட்டு வர சொன்னியே, ஏன் நீ இது ஊறுகாய் போடாமல் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி தான் ஊறுகாய் போட போகிறேன். எப்படி வருதுன்னு தெரியல. அந்த ஊறுகாய் போட்ட பின்னாடி தான் மக்களே தெரியும். எங்கள் அம்மா தான் நல்லா போடுவாங்க. எலுமிச்சம்பழம் நெல்லிக்காய் ஊறுகாயெல்லாம் சூப்பராக போடுவாங்க. ஆனால் வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது நல்லா வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேகணும். ஒரு 10 நிமிஷம் வெந்துட்டு அப்புறமா நம்ம தாளிச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நெல்லிக்காயை வந்து வேக வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து வெந்திருக்கான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நெல்லிக்காய் வந்து நல்லா வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா? நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் ஆக்கிட்டு ஆற விட்டுறலாம். நெல்லிக்காயை வந்து ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம். தட்டில் கொட்டி வச்சிட்டோம்னா ஆறிடும். இது அப்படியே ஆறட்டும். இதுக்கு வந்து கடுகும் வெந்தயமும் வறுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். வறுத்துக்கலாம். கடுகு வெந்தயத்தையும் வந்து நம்ம கருவு விட்டுறக்கூடாது. கருவு விடாமல் அப்படியே வறுத்து எடுத்து வெடிக்குது பார்த்தீங்களா? இந்த வெடிக்கிற மோசையை நம்ம எடுத்துடணும். ஆற வெட்டி நம்ம அம்மியில் வச்சு அரைச்சிக்கலாம். என்னங்க?
ம் சொல்லு.
இப்போ வந்து நீங்கள் சின்ன வயசுலலாம் ஊறுகாய் போடுவீங்களா இந்த நெல்லிக்காய் வச்சு?
ம். நெல்லிக்காய் வச்சுலாம் ஊறுகாய் போட்டதில்லை. நாரங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய்.
நார்த்தங்காய் ஊறுகாய்.
அதான் நார்த்தங்காய் ஊறுகாய் தான்.
அது ஒரு நாள் போட்டிருக்காங்க.
ம்.
அது நல்லாயிருக்கும். அந்த நார்த்தங்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா கசப்பாக நல்லா சூப்பராக இருக்கும். ஆமாம்.
ஆனால் இங்கே கேரளாவில் கிடைக்க மாட்டேங்குது நார்த்தங்காய்.
கிடைக்கும், தேடி பார்த்து வாங்கணும்.
ம்.
நெல்லிக்காயும் எலுமிச்சம்பழமும் தான் கிடைக்குது.
எலுமிச்சங்காய் தான் நல்லா கிடைக்கும் நிறையா நம்ம ஊரில்.
ஆமாம், இல்லை இங்கே கேரளாவில்.
கேரளாவில் அதை காட்டியும் சீப்பாக கிடைக்கும் இங்கே.
நார்த்தங்காயா?
நார்த்தங்காயெல்லாம் நெல்லிக்காயும் எலுமிச்சங்காயும்.
நெல்லிக்காயும் நல்லா விலை குறவுலே வாங்கலாம்.
ஆமாம்,
தாளிச்சுக்கிடலாம். எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். ஊறுகாய்க்கு வந்து நல்லாவே எண்ணெய் சேர்க்கணும். கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். ஸ்டவ் வந்து ஆஃப் ஆகி நெல்லிக்காய் கொட்டிக்கணும். இந்த நெல்லிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நல்லாவே சேர்க்கணும். அப்புறம் வந்து இந்த பொடியை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச பொடியை சேர்த்து பொடியை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். ஊறுகாய் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. நான் வந்து அடிக்கடிலாம் செய்ய மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயாச்சும் ஒரு நேரம் தான் செய்வேன். அதுவும் கூட இந்த ஊறுகாய் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஊறுகாய் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு.
கொள்ள நாள் ஆச்சு.
ஊறுகாய் வந்து அவ்வளோவா சாப்பிடவும் மாட்டோம், அவ்வளோவா செய்கிறதும் கிடையாது. ஆனால் நெல்லிக்காய் விலை ரொம்ப குறைஞ்சிருந்துச்சு. அது வச்சு தான் நெல்லிக்காய் வாங்கிட்டு வர சொல்லி ஊறுகாய் போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் அம்மா தான் நல்லா ஊறுகாய் போடுவாங்க. எலுமிச்சம்பழம் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாயெல்லாம் நல்லா செய்வாங்க. நான் சின்ன வயசாக இருக்கிற போது அவங்க நல்லா செய்வாங்க. எல்லா எலுமிச்சம்பழம் நெல்லிக்காயெல்லாம் ஊறுகாய் போட்டு ஒரு குப்பி சாடியில் வந்து எடுத்து வச்சுருவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீ இதை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. ஒரு 4 நாள் கழிஞ்சாதான் இந்த ஊறுகாய் சூப்பராக இருக்கும், நல்லா செமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.